இல்ல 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 சார், அவங்க தான் பாடணும். தெரியாம அவங்க தான் பாடணும். அப்புறம் பாடலாம் நம்ம. இவங்க தான் இன்னைக்கு பண்ணணும். இல்ல, விளக்கு பாக்கு முடிச்சுட்டு அப்புறம் பாடு. ஏன்னா அதுக்காக தான் உங்களை வரவழைச்சிருக்கு.
விளக்கு ஏத்தியாச்சுன்னா கொஞ்சம் மஞ்சள் அரிசியும் பூவையும் கையில எடுத்துங்க. அந்த தீபத்துல நம்ம தீப மகாலட்சுமியை வரவழைக்கணும். காத்தடிச்சுன்னா ஒரு திரிய கூட கொஞ்சம் கனமா போட்டுட்டு ஒரு முகம் இல்லைன்னா ரெண்டு முகமா கூட ஏத்திங்க. விளக்கு ஏத்தியவங்க மஞ்சள் அரிசியையும் கொஞ்சம் பூவையும் கையில வச்சுங்க. கையில வச்சுட்டு சொல்லுங்க, யா தேவி சர்வ பூதேஷு சுபா ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ யா தேவி சர்வ பூதேஷு காந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு சுபா ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ. வா தேவி சர்வ பூதேஷு காந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தேவி சர்வ பூதேஷு ஜோதி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தேவி சர்வ பூதேஷு ஜோதி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
தீப அன்னையே உனது பாத கமலங்களை வணங்கி உன்னை தீபரூபமாக இந்த திருவிளக்கில் நாங்கள் வரவழைத்து பூஜை செய்கின்றோம்.
தீப அன்னையே உனது பாத கமலங்களை வணங்கி உன்னை தீப ரூபமாக இந்த திருவிளக்கில் நாங்கள் வரவழைத்து பூஜை செய்கின்றோம்.
எப்பொழுதும் இந்த திருவிளக்கில் தீபமாக இருந்து இந்த திருவிளக்கு வழிபாடு நிறைவு பெறும் வரை நீங்காது இந்த தீபத்திலே அமர்ந்திரு.
எப்பொழுதும் இந்த திருவிளக்கில் தீபமாக இருந்து இந்த திருவிளக்கு வழிபாடு நிறைவு பெறும் வரை நீங்காது இந்த தீபத்திலே அமர்ந்திரு.
அப்படியே அந்த மஞ்சள் அரிசியும் பூவையும் அந்த விளக்கோட பாதத்துல போட்டுருங்க. இப்ப 2 சொட்டு தண்ணி அந்த பாதத்துல விடணும். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா காலை நம்ம தண்ணி கொடுக்கிற மாதிரி இந்த அம்பாளை வர வச்சிருக்கோம். அப்ப அம்பாளுக்கு வந்து பாதத்துல 2 சொட்டு தண்ணி கொடுக்கணும். 2 சொட்டு தண்ணி விடுங்க. மறுபடியும் ஒரு 2 சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ.
தீபலட்சுமி நமகா.
பாதயோகோ பாதத்துல இங்கே எடுத்துட்டே இருக்காங்க. அந்த சைடு மறுபடியும் ஒரு 3 சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ.
தீபலட்சுமி நமகா.
அப்படியே குடிக்கிறதுக்கு ஆச்சமனம் சமர்ப்பயாமி.
ஆச்சமனம் சமர்ப்பயாமி.
மறுபடியும் ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. தீபலட்சுமி நமஹ ஸ்நானம் சமர்ப்பயாமி.
தீபலட்சுமியை நமகா. ஞானம் சமர்ப்பயாமி.
மறுபடியும் சந்தனா முன்னாடி வைக்காதவங்க இப்ப வச்சுங்க, இல்லைன்னா அப்படியே தொட்டு கண்ணில் வச்சுங்க. குங்குமம் வைக்காதவங்க இப்ப வச்சுங்க. அதே மாதிரி அந்த பூவு மங்கள கயிறு இதெல்லாம் கட்டாதவங்க இப்ப கட்டிக்கலாம். கட்டியாச்சு, முன்னாடி கட்டியிருந்ததுன்னா அது தொட்டு அப்படியே கண்ணை மட்டும் வச்சுங்க. இப்பொழுது அர்ச்சனையானது நடைபெற இருக்கிறது. குங்குமத்தினால அர்ச்சனை. அந்த குங்குமத்தை வந்து நம்ம இடது கையில வச்சுக்கணும். வலது கையினுடைய மோதிர விரல் கட்டை விரல்னால அந்த குங்குமத்தை எடுத்துக்கணும். இடது கையில வச்சுட்டு வலது கையினுடைய மோதிர விரல் கட்டை விரல் இந்த விரல்னால நம்ம அந்த குங்குமத்தை எடுக்கணும். நமஹாங்கிற சொல்லி கேட்கும் பொழுது அந்த விளக்கோட பாதத்துல நம்ம அர்ச்சனை பண்ணணும். இடது கையில குங்குமத்தை வச்சுக்கோங்க. வலது கையினுடைய பெருவிரல் அந்த மோதிர விரல் அந்த 2 விரல்னால எடுத்துக்கணும். நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே நம்ம மறி மறி வந்துட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு சில விஷயங்களோட மகத்துவம் புரியல. இப்ப இந்த விரலுக்கும் இதயத்தோட ஒரு நாடிக்கும் சம்பந்தம் உண்டு அப்படின்னு அக்குபஞ்சர் டாக்டர் எல்லாம் சொல்றாங்க. இந்த இடமும் இந்த நெற்றியில நறுவ புருவம் இருக்கு, இப்ப 2 புருவம் சேர்ற இடம், அதுல இருந்து ஒரு இந்த 1 இன்ச்சு அந்த இடம் வந்து அதுவும் வந்து இதயத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறாங்க. டெய்லியே அந்த இடத்த நம்ம தொடுறதுனால என்ன நடக்குதுன்னா அந்த இடத்துல உள்ள நரம்பு வந்து நல்லா வேலை செய்யுது அப்படின்னு. டெய்லியுமே இந்த வேலையை நம்ம பண்ணிட்டு இருந்தோம். எப்பன்னா ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்டிக்கர் பொட்டுன்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, இப்படி குங்குமத்தை எடுப்போம். டெய்லி காலம் குங்குமம் இல்லாம நம்ம வந்து திருமணமான பெண்கள் இருக்கவே மாட்டோம். அதனால அந்த குங்குமத்தை எடுத்து இப்படி வச்சுட்டே இருப்போம். இப்படியே வச்சுட்டே இருக்கறனால என்ன ஆச்சுன்னா, இந்த கையும் அழுத்தம் கொடுத்த மாதிரி ஆச்சு, இந்த கையினால இந்த இடத்துல அப்படி இதையும் அந்த இடத்த தொட்ட மாதிரி ஆச்சு. அப்ப அந்த மூளைக்கு போற நரம்பும் அந்த இருதயத்துக்கு போற நரம்பும் வந்து நல்லா வந்து ஒரு வேலை செஞ்ச மாதிரி ஆச்சு. இதெல்லாம் வந்து நம்ம இத வந்து ஏதாவது ஒரு டிசீஸுக்கு போனோம்னா, அதுவும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போனோம்னா, அப்பதான் நம்மளுடைய கலாச்சாரத்தோட மகத்துவம் தெரியுது நம்மளுக்கு. அதை நம்ம இதெல்லாம் பெரியவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால 90 98 அந்த வயசு வரையும் இருந்துட்டே இருந்தாங்க. அதனால நம்மளுடைய கலாச்சாரம் தான் அது. நம்ம டெய்லி இதுக்கு பேர் பண்றது இல்ல. ஆனா அப்படி ஒரு மகத்துவம் இந்த இதுக்கு உண்டு. அதனால அந்த மாதிரி அந்த குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அதுல அப்படியே பண்றதுக்கு பாருங்க. ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
சொல்லும்போது மட்டும் அந்த விளக்கோட பாதத்துல அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் பிரகிருத்யை நமஹ. ஓம் விகிருத்யை நமஹ. ஓம் ஸ்ரத்தாயை நமஹ. ஓம் காமாயை நமஹ. ஓம் க்ஷிப்ரவாசாயை நமஹ. ஓம் சுமங்களாயை நமஹ. ஓம் சௌபாக்யப்ரதாயை நமஹ. ஓம் மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ. ஓம் மங்கள நிலையாயை நமஹ. ஓம் மங்கள ரூபிண்யை நமஹ. ஓம் மாங்கல்யதாயின்யை நமஹ. ஓம் மங்களவாசின்யை நமஹ. ஓம் சுமங்கலி பூஜிதாயை நமஹ. ஓம் சுமங்கலி ரக்ஷகாயை நமஹ. ஓம் சுமங்கலி பிரியாயை நமஹ. ஓம் வேதரூபாயை நமஹ. ஓம் வேதமயாயை நமஹ. ஓம் வேதஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் சித்ஸ்வரூபாயை நமஹ. ஓம் பக்தி ரூபாயை நமஹ. ஓம் பக்தி நிலையாயை நமஹ. ஓம் பக்தி கம்யாயை நமஹ. ஓம் பக்தி பிரியாயை நமஹ. ஓம் பக்தரூபாயை நமஹ. ஓம் சர்வகால சுமங்கல்யை நமஹ. ஓம் சர்வகால மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ. ஓம் சர்வமங்களாயை நமஹ. ஓம் மங்களரூபாயை நமஹ. ஓம் மங்களரூபிண்யை நமஹ. ஓம் மங்களவாசாயை நமஹ. ஓம் மாங்கல்ய ரக்ஷகாயை நமஹ. ஓம் வம்சப்பிரதாயின்யை நமஹ. ஓம் புத்திரப்பிரதாயின்யை நமஹ. ஓம் வம்சரக்ஷாயை நமஹ. ஓம் பரம்பரா ரக்ஷாயை நமஹ. ஓம் பாரம்பரிய வந்திதாயை நமஹ. ஓம் தேவபூஜிதாயை நமஹ. ஓம் ரிஷி பூஜிதாயை நமஹ. ஓம் குரு பூஜிதாயை நமஹ. ஓம் அகஸ்தியாதி முனிவந்திதாயை நமஹ. ஓம் காஷ்யப ரிஷி வந்திதாயை நமஹ. ஓம் கௌதம அர்ச்சிதாயை நமஹ. ஓம் மார்க்கண்டேய ரிஷி பூஜிதாயை நமஹ. ஓம் சத்யரூபாயை நமஹ. ஓம் சத்யநிலையாயை நமஹ. ஓம் சத்யமயாயை நமஹ. ஓம் தர்மஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் தர்மநிலையாயை நமஹ. ஓம் தர்மவந்திதாயை நமஹ. ஓம் தர்மஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் தர்மாதர்மஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் அதர்மநிலையாயை நமஹ. ஓம் அதர்மஹந்த்யை நமஹ. ஓம் சௌख्यप्रदायै நமஹ. ஓம் சாம்ராஜ்யநிலையாயை நமஹ. ஓம் சத்யசந்தாயை நமஹ. ஓம் சாகரமேகலாயை நமஹ. ஓம் ராஜராஜேஸ்வர்யை நமஹ. ஓம் ராஜ்யதாயின்யை நமஹ. ஓம் சுகப்பிரதாயை நமஹ. ஓம் புண்ணியரூபாயை நமஹ. ஓம் புண்ணியநிலையாயை நமஹ. ஓம் புண்ணியாபுண்ணியஃலப்பிரதாயை நமஹ. ஓம் தர்மாதர்மஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் கலியுக அம்சாயை நமஹ. ஓம் கலிதோஷஹராயை நமஹ. ஓம் கஞ்சலோச்சனாயை நமஹ. ஓம் மீனேக்ஷணாயை நமஹ. ஓம் காமாட்சின்யை நமஹ. ஓம் காமஃலப்பிரதாயை நமஹ. ஓம் ஸ்ரத்தாயை நமஹ. ஓம் ஸ்ரத்தரூபாயை நமஹ. ஓம் ஸ்ரத்தநிலையாயை நமஹ. ஓம் அன்னரூபாயை நமஹ. ஓம் அன்னநிலையாயை நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் பாவனாகம்யாயை நமஹ. ஓம் பக்தியாயை நமஹ. ஓம் பக்தவத்சலாயை நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் பாவனாகம்யாயை நமஹ. ஓம் பாவாபாவரூபிண்யை நமஹ. ஓம் சதுஷ்ஷஷ்டி கலாகுரவே நமஹ. ஓம் சதுஷ்ஷஷ்டி ரூபாயை நமஹ. ஓம் இச்சாசக்தயே நமஹ. ஓம் கிரியாசக்தயே நமஹ. ஓம் ஞானசக்தயே நமஹ. ஓம் ஆத்மவித்யாயை நமஹ. ஓம் ஸ்ரீவித்யாயை நமஹ. ஓம் மகாவித்யாயை நமஹ. ஓம் புவனேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரநிலையாயை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரபூஜிதாயை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரவந்திதாயை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரரூபாயை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கரப்பிரியாயை நமஹ. ஓம் ஸ்ரீசக்கர அர்ச்சனா பிரியாயை நமஹ. ஓம் சத்யரூபாயை நமஹ. ஓம் சமாவிருத்தாயை நமஹ. ஓம் ராஜ்ஞாயை நமஹ. ஓம் ரமண்யை நமஹ. ஓம் லம்பட்டாயை நமஹ. ஓம் பாவாபாவ குணயுக்தாயை நமஹ.
ஓம் தனலக்ஷ்மி நமஹ. ஓம் ஹ்ரீம் தானியலக்ஷ்மி நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ. ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ. ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ. ஓம் அன்னலக்ஷ்மி நமஹ. ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹ. ஓம் தீபலக்ஷ்மி நமஹ. அப்படியே அர்ச்சனை பண்ணிருங்க. அடுத்து இப்ப மணி அடிச்சு முதல்ல ஊதுபத்தி காமிக்கணும், அப்புறம் அந்த நைவேத்தியத்தை நீர் உலாவணும், அப்புறம் கற்பூரம் இருந்தா கற்பூரம் காமிக்கணும். முதல்ல ஊதுபத்தி காமிக்கணும், அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியத்தை வந்து நீர் உலாவணும், அதுக்கப்புறம் கற்பூரம் காமிக்கணும். ஏன் நம்ம தீப இப்ப நம்ம எல்லாரும் எல்லா கோயிலுமே நம்ம தீபாரணை காமிக்கிறாங்க. அதை எடுத்து நம்ம தொட்டு சில பேர் இப்படி நெத்தியில வச்சுக்கிறோம், சில பேர் இப்படி தொட்டு இப்படி மூக்கு கீழே வச்சுக்கிறோம், என்னமோ வச்சுக்கிறோம். ஆனா அதோட உண்மையான தாற்பயம் என்ன அப்படின்னா, இந்த தீபத்தோட ஒளி ஒரு ஒளி சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியோட அனுகிரகம் அப்படிங்கிறது, அவருடைய ஆசீர்வாதங்கிறது ஒரு ஒளி மாதிரி. நம்ம கண்ணுல இருக்கிறது ஒளி. அப்ப அந்த பூசாரியோ அந்த குருக்களோ பட்டாச்சாரியாரோ தீபம் காமிக்கும் போது இந்த ஒளி ஒன்ன நீ உருவமான இருக்க, ஆனா உனக்கு உருவம் இல்லாத ஒரு ரூபம் எப்படின்னா இந்த ஒளி வடிவமா தான் இருக்கும். அப்ப இந்த ஒளி இருக்கணும்னு நினைச்சிட்டு அவர் அந்த தீபாரணை காமிக்கிறார். நம்ம இங்கிருந்து தீபாரணையை பார்க்கும்போது எப்படி மனோபாவத்துல பார்க்கணும்னா, ஒளி வடிவமா இருக்க நீ இந்த கற்பூர வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளி வடிவமா இருக்க அதே அந்த ஒளி என் கண்ணுல ஒரு ஒளியோட கலந்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அந்த ரெண்டு கையிலையும் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல பெரியவங்க வந்து நீங்க சாமி கும்பிடும்போது பாத்தீங்கன்னா இப்படி தொட்டுலாம் பண்ண மாட்டாங்க, இப்படி இப்படி அப்படியே அந்த ஒளி எடுத்து இப்படி கண்ணுல ரெண்டு கண்ணையும் வச்சுப்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த இறைவனுடைய ஒளி இந்த தீபத்தோட ஒளியில இருக்கு. இந்த ஒளியானது என் கண்ணுல ஒரு ஒளி இருக்கு. ஏன்னா கண்ணுல ஒளி இருந்தா தானே நம்மளுக்கு தெரிய வரும், நம்மளால பார்க்க முடியும். அப்ப அந்த இறைவனோட ஒளி இந்த கற்பூரத்துக்கு அந்த ஒளியில கலந்து அந்த கற்பூரத்தோட இருக்கக்கூடிய இறைவன் ஒளி வந்து என் கண் ஒளியோட சேர்ந்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு அப்ப நம்ம பாக்குறது எல்லாமே இறைவனுடைய அனுகிரகமா நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு தீபத்தை எடுத்துட்டு. ஆனா இப்ப நிறைய மெத்தட் எல்லாம் வந்துருது, அப்படி அப்படி தொட்டு அப்படி வச்சுக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய வந்துருது. அதனால நீங்க நல்லா பெரியவங்க பாத்தீங்கன்னாலே ஒரு உருவம் காமிச்சாலும் ரெண்டு கையிலையும் இப்படி தொட்டு அப்படியே அந்த ரெண்டு கண்ணுல சேர்த்துப்பாங்க. அதான் கண்ணுல சேர்த்துக்கோ, கண்ணை தொட்டு வச்சுக்கோம்பாங்க. பெரியவங்க பாத்தீங்கன்னா தீபாவளியை தொட்டுக்க முடியும்னு சொல்லாம கண்ணை ஒத்திக்கோ அப்படிம்பாங்க, கண்ணை ஒத்திக்கப்பா அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒளி உன் கண்ணுலோட சேரணும், உன் கண்ணுல இருக்கிற ஒளி குறையாம இருக்கணும் அப்படிங்கிறது.
நல்ல காத்து அடிக்குதுல்ல, காத்து பயங்கர காத்து.
சரி, இப்பொழுது மறுபடியும் மஞ்சள் அரிசியை எடுத்துங்க.
நல்ல காத்து பயங்கரமா அடிக்குது சாமி. நமஹ யா தேவி சர்வ பூதேஷு அக்னி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ தஸ்யை நமோ நமஹ.
யா தேவி சர்வ பூதேஷு அக்னி ரூபேண சம்ஸ்திதா நமஹ தஸ்யை நமஹ நமோ நமஹ. அப்படியே அந்த பாதத்துல போட்டுருங்க. மறுபடியும் கொஞ்சம் மஞ்சள் அரிசியும் பூவையும் எடுத்துக்கங்க. இப்பொழுது அபராத க்ஷமா பிரார்த்தனை அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல பேரு. அதாவது நமது திருவிளக்கு பூஜையில ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ இல்ல பாவனையிலையோ இல்ல வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் இல்லாம நீ வந்து இதெல்லாம் வந்து அந்த குறைகள்லாம் நான் என்ன அறியாம செஞ்சிருந்தேனாலும் அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காம இந்த குறைய இந்த திருவிளக்கு பூஜையோட ஏத்துண்டு எனக்கு முழு பலனையும் தா அப்படின்னு அம்பாள்கிட்ட மனசார வேண்ட போறோம். நல்ல இடம், நல்ல பொருட்கள், நல்ல சொல்லி கொடுக்கிறவங்க, நல்ல வாத்தாவரணம். வாத்தாவரணம்னா நல்ல அட்மாஸ்பியர், இது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா நம்ம சிந்தனை வேற இடத்துல இருந்ததுன்னா இது எல்லாமே பலன் இல்லாம போயிடும். சரியா? ஏன்னா இது வந்து நடந்தது. சுவாமி அம்பாளை கூப்பிட்டு தர்மத்தை உபதேசம் பண்றார், அவரே கூப்பிட்டு பண்றார். அப்ப அம்பாள் என்ன பண்றான்னா ஆரம்பத்துல நல்லா கேட்கிறா. ஆனா சில நேரம் ஆனோன்னா அவள் தன் பிள்ளை கிட்ட நினப்பு போயிடுது. ஆனா அவ என்ன பண்றான்னா கண்ணு காது எல்லாமே சுவாமியை பார்த்துன்னு கேட்கிற இருக்கிற மாதிரியே தான் பண்றா. ஆனா மனசு ஃபுல்லா அவ குழந்தைகிட்ட இருக்கு. உடனே சுவாமிக்கு கோபம் வந்துருது. நான் உன்னை வந்து மெனக்கெட்டு கூப்பிட்டு உனக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஆனா உன் உடம்பு மட்டும் இங்க இருக்கு, உன் மனசு இங்க இல்ல. அப்ப நீ என்ன வந்து இது பண்ணல, அந்த விஷயத்தை நீ அசிங்கப்படுத்துற. அதனால நீ போய் ஒரு இதுல போய் நீ மீனவ குளத்துல போய் வேடம் குளத்துல போய் நீ போய் பிறந்துரு அப்படின்னு சொல்லி சபிச்சிடுற. ஏன் அப்படின்னா சொல்லக்கூடிய ஆளும் முக்கியம், அதை காட்டிலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் முக்கியம். அந்த விஷயத்தை நம்ம ஸ்ரத்தையா கேட்கறதுனால பலன். இன்னைக்கு பிரகலாதனோட வாழ்க்கை உதாரணம். சொல்லக்கூடிய இடம், அந்த அவன் நாரதர் அவன் வந்து ஆசிரமத்துல உட்கார்ந்து சொன்னார். ஆனா அந்த மனைவி ஹிரண்யகசிபுவோட மனைவி தூங்கிட்டா. ஆனா கருவுல இருக்கக்கூடிய பிரகலாதன் என்ன பண்ணான்னா ஸ்ரத்தையா கேட்டுட்டே இருந்தான், மனசோட கேட்டான். மனசோட அந்த எப்படா அவர் வந்து சொல்லுவார், நம்ம எப்ப வந்து ஹரிகதைய நாராயணனோட பெருமைகளை நம்ம கேட்போம் அப்படின்னு கேட்டான். அதனால இன்னைக்கு பக்த பிரகலாதனா ஆனான். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்கிற போது மனசோட நம்ம கேட்கணும். அதனால அதுக்கு பலனே தனி.
நம்ம ஆசீர்வாதம் பண்ணுட்டா
அதனாலதான் மன பிரவிற்த்தி பூர்வகம். நம்ம ஒரு செயல் உடம்பு செய்யறதுக்கு முன்னாடி மனசு அந்த செயலை ஈடுபாடோட செய்யணும்.
தூக்கி அந்த பைய வைப்போமா?
அப்படி செஞ்சாதான் அது பலனை கொடுக்கும். அதனாலதான் இந்த திருவிளக்கு பூஜையும் அதுல ஏதாவது ஒரு சின்ன இருந்தனாலும் அம்பைய பொறுத்துக்கமா அப்படின்னு சொல்லுங்க.
வராது, இனி வராது.
தீப அன்னையே உனது குழந்தைகளாகிய நாங்கள் இந்த தீப வழிபாட்டில் ஏதேனும் குறைகள் எங்களுடைய பூஜையில் ஏதேனும் குறைகள் இருப்பின் அதையெல்லாம் பொருட்படுத்தாது எங்கள் அனைவரையும் உனது குழந்தைகள் போல் கருதி எங்களுக்கு திருவிளக்கு அளித்திடுவாய்.
தீப அன்னையே, உனது குழந்தைகளாகிய நாங்கள் இந்த தீப வழிபாட்டில் ஏதேனும் குறைகள் எங்களுடைய பூஜையில் ஏதேனும் குறைகள் இருப்பின் அதையெல்லாம் பொருட்படுத்தாது எங்கள் அனைவரையும் மல குழந்தைகள் போல் கருதி எங்களுக்கு திருவிளக்கையும் அளித்திடுவாய்.
அப்படி பாதத்துல போட்டுருங்க. இப்ப அது மணி அடிச்சு அந்த தீபத்தை வந்து மலை ஏத்தணும். முதல்ல ஏத்தும் போது கிளாக் வைஸ்ல வலப்புறமா ஏத்தணும். அணைக்கும் போது இப்படி ரிவர்ஸ்ல வந்து அணைக்கணும். ஓம் சகனா பவது சகனோ.
ஓம் சகனோ.